அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி அமைந்து விடாது. சில காலங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய அதே நேரத்திலேயே சில நேரங்களை கஷ்டங்களையும் சிரமங்களையும் எதிர்ப்புகளையும் நம்ம விரும்பாத காரியங்களையும் கூட நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்குண்டான அந்த மனப்பக்குவத்தை நம்மளுக்குள்ளே ஏற்படுத்திக்கிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சில தோழர்களுக்கு மத்தியில் இவ்வாறும் உரை நிகழ்த்தினாங்க. தன்னுடைய ஆளுமையின் கீழ், தன்னுடைய ஆட்சியின் கீழ் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறும் உபதேசம் செஞ்சிருக்கிறாங்க. நபி தோழர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ரசூல்லா சொல்கிறாங்க, சதகூனு அசரத்தும், உங்கள் மீது பாரபட்சம் காட்டக்கூடிய சில ஆட்சியாளர்கள் வருவார்கள். என்ன சொல்கிறாங்க? உங்கள் மீது பாரபட்சம் காட்டக்கூடிய சில ஆட்சியாளர்கள் வெகு விரைவில் வருவாங்க. ரசூல்லா தோழர்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க. ஓ உமூரும் துன்கி ரூனஹா, நீங்கள் எதையெல்லாம் வெறுக்கிறீர்களோ அப்படிப்பட்ட அந்த காரியங்கள்லாம் வெகு விரைவில் வர இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தோழர்களை கேட்குறாங்க, ஃபமா தஅமுருனா யா ரசூலல்லாஹ், அன்றைய காலகட்டங்களில் நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு எப்படி நாங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்கள் யோகிறீர்கள் என்ன சொல்லக்கூடிய நேரத்தை கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அற்புதமான ஒரு பதில் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அந்த பதில் தான் தற்காலத்தில் நமக்கு உண்டான ஒரு பதில். ரசூல்லா சொல்கிறாங்க, துஅத்தூனல் ஹக்க அலைக்கும், உங்கள் மீதுக்கு அவங்க செலுத்தி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு உண்டான கடமைகளை நீங்கள் சரிவர செஞ்சிருங்க. என்னென்ன கடமைகள் இருக்கோ உங்கள் மீது உண்டான அந்த கடமைகளை நீங்கள் சரிவர செஞ்சிருங்க. செஞ்சுட்டு வத்தஸ் அலூனல்லாஹ லக்கும், உங்கள் கடமையை செஞ்சதுக்கு பின்னால் அல்லாட்ட அதற்குண்டான பாதுகாப்பை நீங்கள் தேடுங்க. யா அல்லாஹ், நான் எல்லாத்தையும் நான் செஞ்சிட்டேன், அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களையெல்லாம் கொடுத்துட்டேன், அவங்க செல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் எங்கள் மீது உண்டான அந்த கடமைகளை சரிவர நாங்கள் செஞ்சிட்டோம், அதற்குண்டான பாதுகாப்பை அல்லாஹ் நீ தான் சொல்லி இறைவன்கிட்ட கேளுங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு அற்புதமான ஒரு வழியை ஏற்படுத்தி தர்றாங்க, சொல்லி தர்றாங்க. ஈயாக்க நாபது, இறைவா உன்னையே நாங்கள் வழங்குகிறோம், வையாக்க நஸ்தைன், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நேரான வழியில் பாதுகாப்பான வழியில் செலுத்துவீராக. ஆமீன்.